திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
வணக்கம். நம்ம எல்லாருமே நிற்கிறது சென்னை கீழ்ப்பாக்கம் அருகில் உள்ள சென்ட் ஜார்ஜ் ஸ்கூலில் திமுகவின் வழக்கறிஞர் மூன்றாவது மாநாடு. இந்த மா மாநிலத்தில் முதல் முறை நடத்திருக்காங்க. சரி, இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞருக்கு தனியாக மாநாடு நடத்துகிற ஒரு கட்சி திமுக மட்டும்தான், பாக்கி எந்த கட்சியிலையும் இல்லை. அது மாதிரி இளைஞர் அணியை முத முதல்ல வச்சுருந்த கட்சியும் திமுக தான், மாணவர் அணியை கொண்டு வந்த கட்சியும் திமுக தான். அதனால் இந்த வழக்கறிஞர்களை ஆதி காலத்துலேருந்து அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுலேருந்து, தந்தை பெரியார் சொன்னதுலேருந்து, arignar anna சொன்னதிலிருந்து, kalaignar karunanidhi சொன்னதிலிருந்து, ம மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர் சொன்னதாக இருக்கட்டும், இன்றைக்குரிய துணை முதல்வர் udhayanidhi stalin சொன்னதாக இருக்கட்டும், ஒரு வழக்கறிஞர் அண்ணா தான் சொன்னார், ஒரு வக்கீல்களின் வாதம் தான் அதில் வெளிச்சம், இல்லாட்டி இருட்டாக தான் இருக்கும். அதாவது யார் வேணுமோ மருத்துவம் படிச்சிடலாம், யார் வேணுமோ இன்ஜினியரிங் படிச்சிடலாம், ஆனால் எல்லாரும் வக்கீல் படிச்சிட முடியாது. ஏன்னா இதில் அவ்வளோ சோர்ஸ் ஆஃப் இன்கம் இதில் இருக்காது. ஆனால் வக்கீலுக்கு ஏன் படிக்கிறோம், படிக்க வைக்கிறோம்னா அந்த எம்பவர்மெண்ட், அந்த அதிகாரத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னா வக்கீலாக இருந்தால் மட்டும்தான் முடியும். ஒரு இடத்துல கேள்வி கேட்கணும், இது என்ன நடக்குது இங்கேன்னு கேள்வி கேட்குற வேறு யாரும் கேட்க முடியாது. ஆனால் ஒரு வக்கீல், நான் ஒரு வக்கீல், இப்போ ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் நீங்கள் கேள்வி கேட்கலாம், உங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கும், அதுக்கு மேலே நீங்கள் கேள்வி கேட்ட முடியாது. ஆனால் பட் எங்களுக்கு லிமிட் இல்லை. நாங்கள் நேராக மார்ச்சரி வரையும் கூட போய் அந்த புலனாய்வு பண்ணி கொண்டு வர்றதுக்கான அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தது. சரி, இப்போ என்னடா பிரச்சனை, ஏன் கபில் சிபல்லாம் அழைச்சிட்டு வந்து பேச வைக்கிறீங்கன்னு கேட்கலாம். இப்போ அரசியலமைப்பு சட்டத்தை பெரியார் தான் சொன்னார், நாங்கள்லாம் வக்கீல் ஆகிட்டாக்க என்ன ஒன்று. அப்போ பெரியார் சிம்பிளாக சொன்னார், பாப்பான் ஜட்ஜாக இருப்பான்னாரு. சரி, நாங்கள் எல்லாமே ஜட்ஜ் ஆகிறப்ப பேக்வேர்டு கேஸ்ட்டு, எஸ்சி எஸ்டி எல்லாருமே ஓபிசிலேருந்து எல்லாருமே ஜட்ஜ் ஆயாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு தெரியும் எல்லாருமே நான் பிராமின் தான். ஆனால் இப்போ அரசியலமைப்பு சட்டம் மாற்றி எழுதப்பட்டு விட்டது, மறுபடியும் புத்தகம் தலைகீழாக கொடுக்கப்பட்டு விட்டது. கொடுக்கப்பட்டு இதை வச்சு ஒரே நாடு ஒரே தேர்தல் இன்னும் என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ இந்த majority of Bharatiya Janata government செய்கிற அடக்குமுறைக்கு எதிரான ஒரு அறைகூவல் தான் இந்த மாநாடை நாங்கள் பார்க்குறோம். இந்த மாநாடு மரியாதைக்குரிய என்ன என்ஆர் இளங்கோவன் ஐயா அவர் ஏற்பாடு, சட்டத்துறை மந்திரி ரகுபதி அண்ணா இருக்கார், அமைப்பு செயலாளர் rs bharathi அண்ணன், மாசு வந்துட்டு மாசு அண்ணன் வந்துட்டு போயிருக்காரு. இந்த மாநாடை பொறுத்தவரை வழக்கறிஞர் எல்லாமே கம்ஃபர்டான பிளேஸாக ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பொண்ணு பொங்கல் பண்டிகை முடிஞ்சு இந்த கூட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க, இன்னும் ஃபெஸ்டிவலே முடிஞ்சிருக்காது. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ பேர் கூடுறோம்னா அப்போ எங்களுக்கு இந்த மத்திய சர்க்காருடைய நெருக்கடிகள் எவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். திமுக அரசுக்கு எதிராகலாம் இல்லை, ஐயா எல்லா மக்களுக்கு எதிரான எதிராட்சி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மணிப்பூர் ரொம்ப அமைதியாக இருக்கா?
சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். மணிப்பூர் அமைதியாக இருக்கா? பத்து எரியுது இன்னைக்கு வரைக்கும் ஒன்றரை வருஷமா. இவன் சுற்றி சுற்றி வந்தால் ஸ்ரீலங்கா போகிற ஸ்ரீலங்கா போகிறேன்னு திமுக மேலே ப்ளேம் பண்ணுவான். ஆனால் திமுக நினச்சிருந்தா போர் நிப்பாட்டிருக்க முடியுமா? மாநில சுயாட்சியை நசுக்கும் மத்திய சர்க்கார், அது இந்த சர்க்கார் இல்லை, எந்த சர்க்காராக இருந்தாலும் எதிர்த்து போராடணும் திமுகவோட கடமை மட்டும் இல்லை. நாங்கள் வந்து ஒரு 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 ஐக்கானாக வந்திருக்கோம். ஒட்டுமொத்த அடிப்படை ஜனநாயகத்தில் உள்ள அத்தனை மக்களுடைய பொறுப்பு இது போன்ற அடக்குமுறைகளை எதிர்த்து போராடுவது. இல்லை, நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்தது, அதுவும் கடைசி நேரத்தில். ஆனாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டாந்து என் தலையில் கட்டுவீங்க, மறுபடியும் நான் எதிர்த்து போராடக்குள்ள என் மேலே விமர்சித்து வைப்பீங்க. கரண்ட் பில்லை ஏறி போச்சு தமிழ்நாடு அரசு, கரண்ட் பில்லு தமிழ்நாடு அரசு ஏற்றுனுச்சா? உதயமின் திட்டத்துக்கு கொண்டு வந்தது யார்? மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இருந்தபோது உதயமின் திட்டத்தை இங்கே அனுமதிக்கவே இல்லை, நீட்டு தேர்வை அனுமதிக்கவே இல்லை. அதுக்கு பிறகு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நாலரை வருடம் பதவி சுகங்கான உதயமின் திட்டத்தை உள்ளே கொண்டு வந்தார், நீட்டு தேர்வை உள்ளே கொண்டு வந்தார். எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சுட்டு கரண்ட் பில்லை ஏற்றுறான் ஏற்றுறான்னு யார் ஏற்றுறா? இன்றைக்கி ஒரு பொங்கல் பண்டிகைக்கு பணம் கொடுக்க முடியல, மிகப்பெரிய விமர்சன பொருள் நான் ஒத்துக்கிறேன். பணம் இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு. கரண்ட் பில்லை ஏற்றுற எங்கே இருக்குது? பேமெண்ட் எங்கே இருக்குது? இந்த இந்த மெட்ரோ வேலை நடக்குது இல்லை, இது யாருடைய பணத்தில் நடக்குது? செகண்ட் ஃபேஸுக்கு பணமே கொடுக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அப்போ இப்போ மாநில அரசு நீ மெட்ராஸு பூரா நோண்டி போட்டு வச்சாச்சு, ஃபுல்லாக இடத்துல டிராஃபிக் ஜாம், வேறு வழியே இல்லாமல் பெரிய லெவலில் கடனை வாங்கி மாநில சர்க்கார் இதை செய்கிறாங்க. நம்ம மத்திய சர்க்கார் நல்லது செஞ்சால் நான் நல்லதுன்னு சொல்கிறேன், சமநிலையோட அரசியல் பேசுவோம். நீ நல்லது செய்யணும்ல முதல்ல. அதனால் ஒரு விஷயத்தை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, அதுலேருந்து போராடி நாங்கள் வெளியே வருவதற்கான வழிகளை நம்ம மேற்கொள்கிறோம். ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடந்துச்சு, சொல்லுங்கள், அது மாதிரி துப்பாக்கி சூடு நடத்திட்டு இருக்காங்களா? இன்றைக்கி வரைக்கும் எல்லா போராட்டங்களும் அனுமதிக்கப்பட்டு தான் கொண்டு தான் இருக்கிறது. போராடுனா வழக்கு போடுவாங்க, உங்களை சாயந்தரம் வரைக்கும் ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு விட்டுருவாங்க. உடனே வழக்கு பதிவு செய்து விட்டு திமுகனா என்ன செய்ய முடியாதுக்கு? க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணணும்ல, அதுக்கு எடுக்கிற அடிப்படை. இப்போ இன்றைக்கி வெளில போய் பாருங்கள், நூறு போலீஸ் வண்டி நிற்கிது. ஒரு கலவரம் ஆகிடுதுன்னா யார் பொறுப்பு? மாநில அரசோட சட்ட ஒழுங்கு. அப்போ எங்களை கைது செய்ய நேரிடும், சாயந்தரம் விட்டுருவாங்க, அவ்வளவுதான்.
நாமக்கல் மேற்கு மாவட்ட dravida munnetra kazhagaத்தினுடைய வழக்கறிஞரினுடைய நிர்வாகிகளாக நாங்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கிறோம். இந்த மாநாடானது dravida munnetra kazhagaத்தினுடைய சட்டத்துறை மூன்றாவது மாநில மாநாடு. இந்த மாநாட்டிலே நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானத்தை இன்று நாடே உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. காரணம், கபில் சிபல் அவர்களும் இந்து ராம் அவர்களும் பங்கேற்று விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவினுடைய முடிவுரையாக தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார். இந்த விழா இனிதாக நிறைவேற இருக்கிறது.
dravida munnetra kazhagaத்தினுடைய சட்டத்துறை சார்பாக நடைபெறுகின்ற மூணாவது மாநில மாநாடு சென்னையில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் dravida munnetra kazhagaத்தினுடைய வழக்கறிஞரணி தஞ்சாவூர் மத்திய மாவட்ட சார்பாக நான் அந்த மாவட்டத்தினுடைய வழக்கறிஞரினுடைய அமைப்பாளராக தற்போது பணி பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நாங்கள் தஞ்சாவூர் மத்திய மாவட்டத்திலிருந்து முப்பத்தி ஐந்து மகளிர் வழக்கறிஞர்களும் நூற்றி அஞ்சு வழக்கறிஞர்களும் ஆக மொத்தம் நூற்றி நாற்பது வழக்கறிஞர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கெல்லாம் என்ன பெருமை என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள்லாம் வழக்கறிஞர்களாக பணி பயணிக்கிறோம் என்பதை சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்திய திருநாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இந்த வழக்கறிஞர் அணி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் நடைபெறுகின்ற கடந்த முறை கடந்த காலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் அணியானது மிக சிறப்பாக செயல்பட்டது. மேலும் இங்கே தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் இருக்கிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர்கள் அணி என்றால் அவர்களுக்கு சிம்ம சொப்பம் சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் எங்களுடைய சட்டத்துறையினுடைய செயலாளர் அண்ணன் என்ஆர் இளங்கோ மற்றும் வழக்கறிஞர் அணியினுடைய பிதாமகனாக திகழ் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் rs bharathi அவர்கள், இவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கழகத்தினுடைய தலைவர் தமிழ் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இளைஞரணியினுடைய செயலாளர் அண்ணன் udhayanidhi அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நாங்கள் இந்த வழக்கறிஞர் அணியானது செயல்பட்டு கொண்டிருக்க செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இதாவது இதுவரைக்கும் எல்லா இயக்கத்திலும் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் அணிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடு நடைபெறுகிறது என்றால் அது இந்தியாவில் வேறு எந்த இயக்கத்திற்கும் கிடையாது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பிரம்மாண்டமாக நடைபெறுகின்ற இந்த மூணாவது மாநில மாநாடானது எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறையிலுடைய வழக்கறிஞர்கள் பதினையாயிரம் உறுப்பினர்களுக்கு மேல் உள்ள இந்த வழக்கறிஞர்கள், மேலும் இந்த மாநாட்டினுடைய வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலினுடைய வெற்றிக்கான முன் உதாரணமாக நடைபெறு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த மாநாடு மாநாடானது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் எப்படி கடந்த முறை இந்த பாராளுமன்ற தொகுதியில் நாற்பதுக்கு நாற்பது பெற்றோமோ அதே மாதிரி இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் திமுக கூட்டணி தோழமை கட்சிகள் கைப்பற்றும் என்பதை இந்த நேரத்திலே இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னுடைய தந்தை திராவிட முன்னேற்றத்துகளுடைய ரத்தம் என்று சொல்ல சொல்லக்கூடிய அளவிற்கு தொடர்ந்து நாங்கள் இந்த இயக்கத்தில் இங்கே இருக்கின்ற எங்களோடு இருக்கின்ற ஒவ்வொரு வழக்கறிஞர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்து குடும்பத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள். எங்களுடைய பயணம் நாங்கள்லாம் இரு இருபது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த வழக்கறிஞர் பணியில் திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணியில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த தற்போது இத்தனை ஆண்டுகள் வந்து இருந்ததை விட இப்பொழுது இந்த ஆண்டு மிக மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் என்னென்னா, கடந்த முறை நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த சட்டத்துறையானது நாற்பது தொகுதிகளிலும் எப்படி செயல்பட்டது என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்திய திருநாட்டிற்கே தெரியும். அந்த அளவிற்கு ஏன்னா இருக்கிற அந்த இயந்திர ஓட்டிங் மிஷினு, அந்த ஓட்டிங் மிஷின்லாம் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இந்த சட்டத்துறையை சார்ந்த வழக்கறிஞர்கள் எல்லாத்தையுமே நாங்கள் போய் செக் பண்ணோம். ஒவ்வொரு பூத்து வழியாக செக் பண்ணோம், ரேண்டமைஸ் பண்ண பா பார்த்தோம். எல்லாமே இந்த நாற்பது தொகுதியிலும், ஒரு தொகுதி மட்டும் கிடையாது, இந்த நாற்பது தொகுதியிலையுமே எல்லாருமே அதில் முழு முழுமையாக ஈடுபட்டு பயணித்தோம். அதே நேரத்தில் தேர்தல் களத்தில் அந்த ஓட்டிங் அன்னைக்கு ஓட்டிங் அன்னைக்கு எல்லாருமே பயணித்தோம். டோட்டலாக அந்த எலெக்ஷன் நடந்தப்போ பார்த்தோம். அடுத்தது கவுண்டிங்கில் ஃபுல்லாக இருந்தோம். இருந்ததுனால தான் இருந்த அந்த I A S officers, I F S officers, I P S officers எல்லாம் அந்த எலெக்ஷன் கமிஷனில் போட்டிருந்தவங்கள கூட எங்களை பார்த்து பயந்து ஒதுங்கக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க. காரணம் என்னென்னா, கடந்த இப்போ இந்த இப்போ இந்த நாற்பது தொகுதியிலையுமே போட்டிருந்த அப்சர்வர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மூணு observers, central observers, police observers, இவங்கெல்லாம் இருந்தவங்கெல்லாம் வந்து யாருன்னா பிஜேபியினுடைய அந்த சென்ட்ரல் ஒன்றிய அரசினுடைய அதிகாரிகள் தான் தமிழ்நாட்டுக்கு போடப்பட்டாங்க. அவங்க எப்படியாச்சும் இதை ஏதாச்சும் பண்ணிடலாம், மீட்டு மச்சம் மா மாநிலங்களில் நடைபெற்றது மாதிரி தேர்தல் முறைகேடுகளை பண்ணிவிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இங்கே வந்தாங்க. அந்த எண்ணத்தை முறியடித்தது இந்த சட்டத்துறை தான். இருந்த அனைத்து வழக்கறிஞர்களும் அந்த இதில் இருந்ததை இருந்து எல்லா பூத்துலேயும் இருந்தாங்க, கவுண்டிங்கில் இருந்தாங்க, இவிஎம் மிஷினு எல்லாத்தையுமே வந்து அவங்க பா இது பார்த்து அதை இது பண்ணதுனால தான் அவங்களால எதுவும் செய்ய முடியலை. நான் கூட என்னென்னா, எங்கள் தஞ்சாவூர் பார்லிமெண்ட் தொகுதியில் நான் திமுக வேட்பாளர் முரசொலி அவர்களுடைய சீஃப் ஏஜெண்ட்டாக நான் இருந்தேன். இருந்து ஆறு சட்டமன்ற தொகுதி எங்களுக்கு திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மன்னார்குடி, இந்த நாலு ச ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த தொகுதியில் எங்களோட பயணித்தது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இருபத்தஞ்சி அட்வொகேட் வக்கீல்கள் பார்த்தாங்க. அந்த தேர்தலை முறையாக நாங்கள் செஞ்சு முடித்தோம். அதே மாதிரி மிக இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் சட்டத்துறையிலேருந்து ஒரு உத்தரவு போட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும், அதாவது கழக மாவட்டம், கழக மாவட்டத்துக்கு வார் ரூம் ஓப்பன் பண்ண பண்ண சொல்ல சொன்னாங்க. அந்த வார் ரூமில் வந்து ஒட்டுமொத்தமாக வழக்கறிஞர், அது அந்தந்த மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகத்திலேயே அந்த வார் ரூம் அமைக்கப்பட்டது. அந்த வார் ரூமை வந்து நம்மளுடைய சட்டத்துறை செயலாளர், எங்களுடைய சட்டத்துறை செயலாளர் வந்து ஓப்பன் பண்ணார். அதில் மாவட்ட செயலாளர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த சட்ட இது வந்து அந்த வார் ரூமில் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வழக்கறிஞர்கள் அதில் இருந்தாங்க.
தொடர்ச்சியாக இருந்தாங்க. எந்த ஒரு தேர்தல் பிரச்சனையாக இருந்தாலும், எங்கே பூத்து பிரச்சனையாக இருந்தாலும், எதாக இருந்தாலுமே உடனடியாக நாங்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு அங்கங்கே போய் இருந்து எல்லா நிகழ்ச்சியும் பண்ணோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா தலைவர் தளபதியை தான் காரணம். நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் கழகத்தினுடைய தலைவரும் மான தளபதி தான் இத்தனைக்கும் காரணம். எங்களை வந்து ஊக்குவிக்கிறதும் அவர் தான். அவருடைய வழிகாட்டுதலின்படி தான் எங்கள் அண்ணன் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் udhayanidhi யினுடைய சீரிய தலைமையில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய தஞ்சாவூர் மத்திய மாவட்டத்திற்கு மூணு சட்டமன்ற தொகுதி உட்பட்டது. அதாவது திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு. இந்த மூணு தொகுதிக்கும் எங்களுடைய வழக்கறிஞர்லேருந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் என்னென்னா ஒவ்வொரு இதுக்கும் எங்களுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்கள் இரு இரநூத்தம்பது பேர் இருக்கோம். இதில் இரநூத்தி ஐம்பது பேரில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா எழுபத்தஞ்சி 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 இல்லைன்னா எண்பது அட்வ வழக்கறிஞர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும். அங்கே எங்களுக்கு வந்து பூத்து வந்து பார்த்திங்கன்னா திருவி திருவையாறில் முந்நூற்றி பதினாறு பூத்து இருக்குது. ஒட்டுமொத்தம் எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பூத்து வருது. எங்கள் தஞ்சாவூர் மத்திய மாவட்டத்துக்கு வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பூத்து இருக்குது. அதில் ஏழு பூத்துக்கு ஒரு வழக்கறிஞர் வீதமாக நாங்கள் அதில் அமைக்க போகிறோம். அந்த அதன் தலைவர் தலைவருடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைவருடைய வழிகாட்டுதலோடு அவருடைய ஆணைக்கிணங்க சின்னவரனுடைய வழிகாட்டுதலோடு அவங்க எங்களுடைய சட்டத்துறை செயலாளர் என்ன உத்தரவிடுகிறாரோ அந்த உத்தரவின்படி நாங்கள் வந்து இது மாதிரி அமைச்சு இந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்கிறோம். இந்த இதன் மூலம் இது மாதிரி நாங்கள் தஞ்சாவூர் மத்திய மாவட்டம் மட்டும் கிடையாது, மொத்தம் எழுபத்தி அஞ்சு நம்ம த தமிழ்நாட்டில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு கழக மாவட்டங்கள் இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டு மாவட்டத்திற்குள்ளேயும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அத்தனை தொகுதியிலையும் எங்களுடைய வழக்கறிஞர் சட்ட திமுகவினுடைய வழக்கறிஞர்கள் அனைவரும் அதில் வந்து கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலையும் எப்படி நாற்பதுக்கு நாற்பதுன்னு தலைவர் சொன்னாரோ அதே மாதிரி இரநூத்தி முப்பது தலைவர் கூட இப்போ இரநூறுக்கு மேலுன்னு சொல்கிறாரு. நாங்கள் சொல்கிறோம், அடித்து சொல்கிறோம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை நாங்கள் கைப்பற்றுவோங்கிறத வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன்.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.